வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான surakka pasiparuppu kootu ஒன் பாட் ரெசிபியாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. இந்த கூட்டு வந்துங்க சாப்பாடு கூட கொஞ்சமாக நெய் விட்டு பரட்டி சாப்பிட அருமையாக இருக்குங்க. இது எல்லா விதமான சாத்துக்கும் சைடிஷாக வச்சுக்கலாங்க. சப்பாத்திக்கும் கூட தொட்டு சாப்பிட அருமையாக இருக்குங்க. சப்ஜி மாதிரி இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பெரிய சுரக்காய் எடுத்துருக்குங்க. இது முக்கால் கிலோ பக்கம் வரும். இது மேல் தோலெல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்கிற விதை பகுதி முத்துனதாக இருந்தால் நீங்கள் நீக்கிட்டு சதை பகுதியை மட்டும் நல்லா சேர்த்திக்கலாங்க. பிஞ்சாக இருந்தால் விதை பகுதியும் சேர்த்து சுரக்காய் கூட்டு செய்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ முக்கால் கிலோ இருக்கிற சுரக்காய் வந்து மேல் தோலை நீக்கி உள்ளே இருக்கிற விதை பகுதியெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி கழுவி வச்சுருக்கேங்க. இது குக்கரில் சேர்த்துக்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் கொஞ்சம் கூடுதலாக பாசிப்பருப்பு சுத்தம் செய்து கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் எடுத்துருக்கிற சுரக்காய் பொறுத்து நீங்கள் பாசிப்பருப்பு கூடுதலாக வேணும்னாலும் போட்டுக்கலாங்க, குறைவாக வேணுனாலும் போட்டுக்கலாம், உங்கள் சௌகரியம்தான். பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்திருக்கேங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு வெங்காயம் பிடிக்கலன்னா நீங்கள் தவிர்த்துட்டும் கூட செய்யலாம். பெரிய சைஸில் ஒரு நாட்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் பாருங்கள் இந்த மாதிரி நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் பச்சை மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குன மல்லித்தழை, கால் கப் துருவின தேங்காய், தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாங்க. இது நீர்க்காய்ங்கிறனாலங்க காயிலேருந்து ஒரு முக்கால் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிட்டா போதும், மூழ்கிற அளவுக்கு வேண்டாம். ஒரு நானூறு எம்எல் தண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ மூடி போட்டுக்கலாங்க. குக்கர்லாம் ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். குக்கரில் ரெண்டு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். இப்போ கூட்டு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இதுக்கு தேவையான தாளிதம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் சுண்டை வச்சுக்கலாங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் கொதிக்க வச்சுக்கலாம். கூட்டுக்கு தாளிக்க ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா வாசமாக இருக்கும் கூட்டுக்கு. விருப்பப்படாதவங்க ஆயில் கடலை எண்ணெயில கூட தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம். இப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட சிறிதளவு கருவேப்பிலை, இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தாளிதத்தை கூட்டு கூட சேர்த்துக்கலாங்க. கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குன மல்லித்தழை இருக்குது, இப்பயும் சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான surakka pasiparuppu kootu ஒன் பாட் ரெசிபியாக செய்துட்டேங்க. இந்த கூட்டு வந்துங்க சாப்பாடு கூட கொஞ்சமாக நெய் விட்டு பரட்டி சாப்பிட அருமையாக இருக்குங்க. இது எல்லா விதமான சாத்துக்கும் சைடிஷாக வச்சுக்கலாங்க. சப்பாத்திக்கும் கூட தொட்டு சாப்பிட அருமையாக இருக்குங்க. சப்ஜி மாதிரி இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.